இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல அழிவிடை தாங்கி ஸ்ரீ சொர்ண கால பைரவர் வழிபாடு பற்றி சொல்ல போற. பதிவை ஸ்கிப் பண்ணாம கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வழிபாடு மிகவும் சிறந்தது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். தமிழ்நாட்டில் பல பைரவர் கோவில்கள் இருந்தாலும் ஸ்ரீ சொர்ணகால பைரவர் போன்ற தனி ஆலயம் வேறு எங்கும் இது போன்று கிடையாது. சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன் வீர சம்புவராயன் என்ற மன்னன் இங்கு கோட்டையை கட்டி ஆட்சி செய்து வந்தான். அப்போது வடக்கே இருந்து யாதவராயன் என்ற மன்னன் படையெடுத்து வந்தான். இருவருக்கும் இடையே பெரும் போர் மூண்டது. முதல் நாள் நடந்த போரில் சம்புவராயன் படைகள் நாசமடைவதைக் கண்டு வருந்தினான். அன்று இரவு கால பைரவர் அவரது கனவில் தோன்றி, நீ வருத்தப்பட வேண்டாம், நாளைய போரில் நீ வெற்றி பெற நான் துணை இருப்பேன் என்றார். அடுத்த நாள் போரில் சம்புவராயன் பெரும் வெற்றி பெற்றான். அழிந்து போன தனது படையையும் பட்டினத்தையும் இறைவன் காப்பாற்றியதால் இவ்வூரை அழிப்படை தாங்கி என பெயரிட்டார். இந்த வெற்றியை அருளிய ஸ்ரீ சொர்ண கால பைரவருக்கு பெரியதொரு கோவிலையும் எழுப்பினார். இக்கோவிலின் மகிமையானது திருவோத்தூர் வேதபுதீஸ்வரர் ஆலய ஸ்தல புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ பைரவ பெருமான் அனைவரது வாழ்க்கைக்கும் துணை நிற்கின்றார். வந்து வணங்கும் பக்தர்களுக்கு சகல விதமான வெற்றிக்கும் வழி அமைத்து தருகிறார். சிவபெருமான் எடுத்த 64 அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுவது பைரவ அம்சமே. தொல்லைகள் அகன்றிட, மற்றவர் செய்த ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற அபைசாரா தோஷங்கள் விலகிட, மருத்துவர்களை தோல்வி உற செய்யும் கர்ம வியாதிகளில் இருந்து விடுபட, அஷ்ட தர்த்தினம் நம்மை விட்டு விலகி பெருஞ்செல்வம் சேர்த்திட, தங்கம் நம்மோடு என்னாலும் தங்கி இருக்க, வம்பு வழக்குகளில் வெற்றி பெற்றிட, பொறாமை கண்திஷ்டி அகன்று சுகம் பெற்றிட, தொட்டது துலங்கிட, எதிரிகளும் தடைகளும் மறைந்து எதிலும் வெற்றி பெற்றிட பைரவரை துதிப்பது மிகவும் அவசியமாகும். பைரவ பூஜைக்கு கைமேல் பலன் என்பது அனுபவ பூர்வ வசனம் ஆகின்றது. சுமார் 500 வருடங்கள் பழமையான திருக்கோவில். இத்திருக்கோவிலில் பைரவர் தெற்கு நோக்கி காட்சி தந்து சுன வாகனம் கிழக்கு நோக்கி தனி கோவிலாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக பைரவரின் வாகனம் மேற்கு நோக்கி இருக்கும். காசியில் இருக்கும் ஸ்ரீ கால பைரவருக்கு நிகரான சேஸ்திரம். தமிழ்நாட்டில் பல பைரவர் கோவில்கள் இருந்தாலும் ஸ்ரீ சொர்ண கால பைரவர் போன்ற தனி ஆலயம் வேறு எங்கும் இது போன்று கிடையாது. ஆதி சங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ சொர்ண கால பைரவரை வணங்குவதால் ஏற்படும் அதிக முக்கியமான பலன்கள்: வாஸ்து பகவானுக்கு குரு என்பதால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். சனி பகவானுக்கு குரு என்பதால் சனி பகவான் தொல்லையிலிருந்து விடுபடலாம். திருமண தடை, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். பில்லி சூன்யம் விலகும். வியாபார அபிவிருத்தி, வீட்டில் சண்டை சச்சரவுகள் விலகும். பூர்வீக தோஷம் அனைத்தும் நிவர்த்தியாகும். முன்னோர்களின் சாபமும் பெற்றோர்களின் பாவமும் பிறப்பின் கர்ம வினைகள் அகலவும் குழந்தைகள் நன்றாக படிப்பர். கடன் பிரச்சனை விலகும். மனநிலை பாதிப்பு விலகும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலை வில்வத்தினால் அர்ச்சனை செய்ய அஷ்டதரித்திரம் விலகும். பிள்ளை பேர் உண்டாக தேய்பிறை அஷ்டமி திதியில் விரதமிருந்து செவ்வரளி பூவால் 11 அஷ்டமிகளில் அச்சரித்தால் கைமேல் பலன். வழக்குகளில் வெற்றி பெற வியாபார லாபமடைய பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வடை, சர்க்கரை பொங்கல், தேன் முதலியன படைக்க வேண்டும். இழந்த பொருட்களை திரும்ப பெற 7 மிளகுகளை துணியில் மூட்டை கட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இழந்தவற்றை திரும்ப பெறலாம். திருமண தடை நீக்க ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் பைரவருக்கு விபூதி அபிஷேகம் செய்ய மிக விரைவில் பலன். நவகிரக தோஷம் விலக சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் பைரவருக்கு விபூதி அபிஷேகம் செய்ய மிக விரைவில் பலன். ஸ்ரீ பைரவரை தொடர்ந்து இடைவிடாமல் வழிபடுவோருக்கு சிறந்த குருநாதர் அல்லது சித்தர் அருள் தன்னால் கிடைக்கும். திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் தாலுகா அழிவிடைதாங்கி கிராம மதுர பைரவபுரம். தேய்பிறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். காஞ்சிபுரத்திலிருந்து வெம்பாக்கம் வழியாக அழிவிடைதாங்கி வந்தடையலாம். வெம்பாக்கத்திலிருந்து ஷேர் ஆட்டோ மூலமாகவும் வரலாம். வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்து அருளாசி பெறுவோமாக.